ஓம் சரவண பவ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக எல்லாருக்குமே நம்ம நினச்ச மாதிரி வேலை அமைஞ்சிராது. நம்ம என்ன தான் தேடி தேடி போனாலும் கிடைக்கிற வேலையை தான் செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது வேலை அமையிறது தான். நாம் இந்த வேலைக்கு போகலாம் அந்த வேலைக்கு போகலான்னு நினச்சாலுமே நம்மளுடைய சூழ்நிலை கிடைச்சதை செய்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அது முடியாமல் ரொம்ப தள்ளி தள்ளி போய் அடுத்தவங்க கிட்ட வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சூழ்நிலை மாறணுமா, அதுக்கு இது போல் நம்ம செய்யலாம். என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் எப்போவுமே நம்ம செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரை எப்போவுமே செவ்வாய்க்கிழமை காலை ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் தோரம் பருப்பு ஆறு ரூபாய் நாணயம் வைத்து நெய் தீபம் ரெண்டு நெய் தீபம் வச்சு தொடர்ந்து தீபம் ஏற்றுங்க. முருகர் படத்து முன்னாடி வச்சு தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டே வாங்க. நான் ஆறு வாரம் ஏற்றலாமா, ஒன்பது வாரம் ஏற்றலாமா, பதினோரு வாரம் அது மாதிரி இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து இதை செய்துட்டே வாங்க. செய்துட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் அந்த மாற்றம். அதே போல் கோவிலுக்கும் செவ்வாய்க்கிழமையில் முடிஞ்ச அளவு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எனக்கு டைம் இல்லை, வேலை நேரம் இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு எந்த டைம் வசதியாக இருக்குமோ அந்த நேரத்தில் நிச்சயமாக கோவிலுக்கும் போயிட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் கந்த சஷ்டி கவசமோ, கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, உங்களுக்கு என்ன தோணுதோ ஒரு அரை மணி நேரமாவது அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து முழுமையாக முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் படித்து நீங்கள் தீபம் ஏற்றி வர ஏற்றி வர உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். தொழிலையும் நீங்கள் இப்போ செய்கிற தொழில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம், அதுவும் மாறும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சூழ்நிலை மாறி நீங்கள் சொந்த தொழில் தொடங்குகிற ஒரு வாய்ப்புகளும் அமையும். நான் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம முயற்சி பண்ணாமல் நான் விளக்கேற்றிட்டேன் எனக்கு நடந்துடும் அப்படின்னும் இருக்கக்கூடாது. நமக்கு இறை வழிபாடு முக்கியம். நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதுமே அது இறை வழிபாட்டு செய்துட்டு தான் நம்ம தொடங்கணும். அப்போ தான் அது எந்த தடங்களும் இல்லாமல் நமக்கு நடக்கும். அதுபோல தான் உங்கள் தொழில் சிறந்து அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை தொடர்ந்து செய்துட்டே வாங்க. இவ்வளோ நாள் போதும், இந்த வார கணக்கு இதெல்லாம் வைக்காதீங்க. வைக்காமல் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குன்ட்டு கொஞ்ச நேரம், நம்ம எப்போவுமே பிஸியாக தான் இருக்கோம், அதில் கொஞ்ச நேரம் நம்ம ஒதுக்கி செய்யணும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். நீங்களே அதை பார்ப்பீங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்து நம்ம முருகர் வழிபாட்டை தொடர்ந்து செய்யணும். நம்பிக்கையோடு செய்யணும். நடக்குமா நடக்குமா அப்படின்னு நினைக்காம இது நிச்சயமாக நமக்கு நடக்கும். நாம் கேட்டதெல்லாமே நமக்கு கிடைக்கும். நாம் இந்த தொழில் செய்வோம் அப்படிங்கிற மன உறுதியோடு.